எந்த 5 காம்போ எடுத்தாலும் சரி, இந்த மிக்ஸி வந்து நான் கிஃப்டா தரேன். ஃப்ரீல வந்துட்டு 3 பர்னர் எடுப்பேன். நம்ம காம்போல ஒன்று சொல்லி நேரில் ஒன்று வந்து அப்படி அந்த மாதிரி நம்மகிட்ட கிடையவே கிடையாது. எடுத்து என் சட்டையை பிடிச்சிக்கலங்க, இந்த மாதிரி நீ சொல்லியிருக்க அப்படின்னு கேட்டு நீங்க உரிமையாக கேட்டு என்கிட்ட வாங்கிட்டு போகலாம். நீங்க 1.5 லட்ச ரூபாய்க்கு நீங்க பிரீமியமா ஜூஸ் கடை, டீ கடை என்கிட்ட போட்டுக்கலாம்.
சூப்பர்,
நீங்க தாராளமாக நீங்க நேரில் வந்து நம்மகிட்ட பார்த்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
நீங்க தோசைக்குமே பார்த்தீங்கன்னா தோசை, புரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தனியாகவே ஒரு காம்போ வந்து, அதாவது பிரியாணி காம்போ ஆஃபர்.
நைஸ் நைஸ் நைஸ்.
இது நம்ம புதுசாக போட்டிருக்கோம்.
சொல்லுங்க.
ஒரு ஹோட்டலுக்குன்னு பண்ணுறாங்கன்னா முக்கியமாக உள்ளன்னு நுழையிறாங்கன்னா அவங்க பார்க்குறதே பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பாக தான் இருக்கும்.
இது
இன்னும் the best rate நம்ம போட்டிருக்கோம். வெறும் 2250 ரூபா மட்டும்தான். இதுல பயங்கரமான ஒரு ஆஃபராக இருக்கும். வெசல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸ், மசாலா பாக்ஸ், கொத்து, கடாயி, பக்கெட்டு, கரண்டி, ஸ்பூன் வரைக்கும் உங்கள்கிட்ட வெசல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட ஒரு 70% 50% ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்கும். கேரியர் ஐட்டம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது ஒரு 10 பேர் சாப்பாடு கொண்டு போறதுல இருந்து அதுக்கு மேலே 50 கிலோ பிரியாணி ஆக்குற வரைக்கும் டபரா நீங்க எவ்வளோ எடுத்தாலுமே எல்லாமே உங்களுக்கு 325 ரூபா கிலோன்னு. இந்த மாதிரி ஹெவியா வேணும், லைட்டா வேணும், இல்லை எப்படி வேணும்னு அவங்க கேட்குறாங்கன்ற பட்சத்தில் ஒரு டீ கடையோ ஒரு ஜூஸ் கடையோ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டீல் சேர் போட்டு 3.5க்கு 2.5 டைனிங் டேபிள் செட்டு போட்டு வெறும் 6850 ரூபாய் மட்டும்தான் நம்ம கிட்ட.
ஓகே ஓகே மட்டும்தான். தலைவர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்கண்ணா, நல்லா இருக்கா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குண்ணா. KS and Co, அதாவது ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறது, இல்லை ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு, இல்லை ஒரு ஜூஸ் கடை, டீ கடை, எதாக இருந்தாலும் இங்கே வந்தால் போதும்.
ஒரு ரோட் சைடு ஷாப்பே ஆரம்பிக்கிறாங்கன்ற பட்சத்தில் கூட அவங்க இங்கே வந்தாங்கன்னா போகிறோம். அதுலேருந்து ஒரு வைட் ரேஞ்ச் ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் ஆரம்பிக்கிறாங்கன்ற பட்சத்தில் எல்லா பொருளுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும்.
அவங்க கேட்குற மாதிரி நம்ம செஞ்சு தரலாம்.
நம்ம கிட்ட எல்லாமே புதுசு தான், கரெக்டுங்களா? யூஸ்டே கிடையாது.
எல்லாமே நம்மகிட்ட புதுசு மட்டும்தான். ஃபஸ்ட்டு ரொம்ப பழசுலாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம்.
சரிங்க,
அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இப்போ எல்லாமே புதுசு தான்.
புதுசு மட்டும் தான். Super super. Okay brother, KS and Co நான் எப்படி வரணும்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கடை வந்து சென்னை ராமாபுரம் வந்துட்டீங்கன்னா ராமாபுரம் அரச மரம் இருக்கும். இருக்கிறதுல அதான் ஃபேமஸான லேண்ட்மார்க்.
சரிங்க,
அரச மரம் வந்துட்டு விருகம்பாக்கம் போகிற சைடு ரோடுக்காக வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 30 மீட்டர் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கடை KS and கோ இருக்கணும்.
பெரிய போர்டே இருக்கும், வந்து கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஒரு போர்டுனா ஒரு 4-5 போர்டு. இன்னொன்று KS and கோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டே கடை தான். அதாவது பாத்திர கடை ஒன்று, ஃபர்னிச்சர் கடை ஒன்று. இப்போ நிறைய பேர் என்னன்னா KS and கோ எங்கன்னு கேட்டாங்கன்னா கஸ்டமர் சொன்னது நிறைய பேர் வந்தவங்க நம்ம கடை தான் உள்ள வாங்கன்னு சொல்லி கூட்டு போறாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்கன்னு கஸ்டமர் தகவல்.
ஓ ஓ ஓ ஓகே
ஸோ அதனால எல்லாருக்குமே தெரியும். வெளியே வந்து போர்டு கொட்டை எழுத்துல போர்டு போட்டிருப்போம். நம்ம கடையில் போர்டு போட்டிருக்கிறது மட்டும்தான் நம்ம கடை.
ஓகே
மற்ற யார் கூட நாங்கள் டைப்பனும் இல்லை, பார்ட்னர்னும் இல்லை, எதுலையுமே கிடையாது.
ஓகே. ஓ இனியோ உங்களுக்கு ஒரு தடவை காமிச்சிடலாம், இருங்க இப்படி டேரெக்டாக லைவாகவே பாருங்க மக்களே.
ஆமாண்ணே, அது ஒரு வாட்டி ஏன்னா அது பயங்கர கம்ப்ளைண்ட்டு ஒன்று வியாபாரம் அது அப்படியாவது பண்ணிட்டு போறாங்கனாலும் சந்தோஷம் தான் நமக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, இது வந்து விருகம்பாக்கம் ரோடு.
ஆமாம், இதில் இப்படி வராங்கன்ற பட்சத்தில் நம்ம கடை போர்டு இருக்கும் KS and கோன்ட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போர்டை பார்த்துக்குங்க, அவ்வளோதான்.
ஆமாம்,
Super bro. இந்த தடவை என்ன ஆஃபரில் வச்சிருக்கீங்க? போலாமா உங்களுக்கு?
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான, அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம வீடியோலையுமே கூட அவங்க போய் பார்த்துட்டு வரட்டும் கஸ்டமர்ஸ் எல்லாம்.
ஓகே,
இப்போ பார்க்குற எல்லாமே முன்னாடி இருக்க வீடியோ நம்ம போட்டிருப்போம் அண்ணன் கேமராமேன் இதில், அதுலேயும் பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்க.
நிறைய இதில் போட்டிருப்போம்,
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயுமே இன்னும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக, அதாவது அப்போ 100 எடுப்போம், இப்போ நான் 1000 எடுக்கிறதுனால உங்களுக்கு ஒரு அதில் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சி தர மாதிரியான போட்டிருக்கோம்.
கம்மி பண்ணியிருக்கீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டீ கடையோ ஒரு ஜூஸ் கடையோ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் நீங்கள் டேபிள் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கம்மியாக எடுத்தால் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபா வரணும்.
ஓகே ஓகே.
ஓப்பனாக சொல்லணும், விசாரிச்சு பார்த்து கூட அந்த எடுத்துக்கலாம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 4 சேரு, அதுக்கப்புறம் 3க்கு 2 டைனிங் டேபிள் செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 4850 ரூபாய் மட்டும்தான்.
இது செட் அப்படியே
ஆமா, நீங்க இது எங்க வேணா விசாரிச்சு பார்த்து வந்து நம்ம நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து அதான் ஒரு பட்ஜெட்டுக்குள்ள ஆரம்பிக்கிறாங்க, ஒரு 10க்கு 10 தாராளம், நான் 8 பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம்.
ஒரு டீ கடைக்கு ரெண்டு வாங்கினா போதுமே, அவ்வளோதான். ஓகே
அதுக்கப்புறம் இல்லைண்ணே நான் ஹோட்டல் வைக்கணும் அது மாதிரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 6850 ரூபா நீங்க கொடுக்குறீங்கன்ற பட்சத்தில் நாலு ஸ்டீல் சேர் போட்டு 3.5க்கு 2.5 டைனிங் டேபிள் செட் போட்டு வெறும் 6850 ரூபாய் மட்டும் தான் நம்ம கிட்ட.
மட்டும்தான்.
நீங்க எங்க வேணா இது ஏன் அதை நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம் அப்படின்னா, என்கிட்ட கொடுக்குற அளவுக்கு ரேட்டு வேற எவனும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்காண்டி அப்படி சொல்றோம்.
ரைட் ரைட் கரெக்ட்.
இல்ல நான் கெஃபே போறேன், இப்ப உள்ள சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டீ ஷாப்போ கெஃபே ஷாப்போ நம்ம போடுறோம், அதுல ஏதாவது பட்ஜெட்டா வேணும், அந்த மாதிரி கலர்ஃபுல்லா வேணும் கேக்குறாங்கன்ற பட்சத்துல இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
சூப்பர். இப்போ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக.
இது வந்து கலர் வந்து அவங்க என்ன கலர் சொல்றாங்களோ அது ஃபுல் கலர் உங்களுக்கு அவைலபிள் தான்.
ஓகே.
வெப்சைட்ல மட்டும் என்னென்ன கலர் இருக்கும், ஒரு 6 கலர் இருக்கும். அந்த கலர் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம போட்டு தந்துடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற போல உங்களுக்கு கட்டிங் டேபிள் நம்ம கிட்ட இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 3க்கு 2 5850 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
இந்த cutting table. ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரோட்டா டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3க்கு 2 9500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட். நான் சொல்றது ஹெவி குவாலிட்டியாகவே நல்லாவே அவன் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
heavy quality, நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே கொடுத்துருவீங்க நீங்கள் அதை.
ஆமாம்.
ஓகே
அதுக்கப்புறம் ஹீரோ ஆஃப் the ஷாப்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர் இதுல வந்து பார்த்தீங்கன்னா வெப் சேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 685 ஹோல்சேல் ரேட். இதே நம்ம போன வீடியோலையும் பார்த்துட்டு வாங்க, 785 சொல்லியிருப்போம்.
ஓகே, சரி.
ஏன்னா அப்போ வந்து நம்ம 500 பீஸ் எடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 பீஸ் நான் ஒரு லாரி ஃபுல்லாகவே எடுத்துட்டு வந்துடுறேன்றதுனால உங்களுக்கு நான் வந்து இது இன்னும் கம்மியாக பண்ணி பார்த்தீங்கன்னா 685 பண்ணி நாங்கள் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
685.
Wholesale rate. நீங்கள் 100 எடுத்தாலுமே கூட 100 எடுத்தாலும் அதே ரேட்டு தான்.
ஓகே,
இல்லைப்பா எனக்கு 100லாம் வேணா ஒன்று தான் எடுப்பேன் அப்படின்ற பட்சத்தில் கேட்குறீங்கனாலும் நீங்கள் 685 பே பண்ணி ஒன்று கூட எடுத்துட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ஆமாம், ஒரு சேர் வேணா நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா கூட அது வாங்கிட்டு போகலாம்.
சூப்பர். ஒன்று கூட ஒரு சேர் வேணாலும் வாங்கிக்கலாம் நம்ம. ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பைன் மெரினா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போகிறத விடவே, அதாவது 2 குழிலேருந்து இதில் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் 2 குழி 14 ரூபா போட்டிருந்தோம் ஃபர்ஸ்ட்.
ஓ ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் நாங்கள் இன்னும் டன்ஸில் எடுக்கிறதுனால ஸ்டீல்ஸ் வந்து நாங்கள் டன்ஸில் எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் இன்னும் உங்களுக்கு 2000 ரூபா கம்மினா 12,000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் உங்களுக்கு 2 குழி பைன் மாதிரி.
ஓகே. ஓ ஓ ஓ ஓ
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 குழி வரைக்கும் எனக்கு வேணும்னு கேட்டிங்கனாலும் நம்ம செஞ்சு தரலாம். அதுக்கேற்ற ரேட் உங்களுக்கு வரும். ஸ்டார்டிங் ரேட் வந்து 12,500.
கஸ்டமைசேஷன் நம்ம கிட்ட இருக்கு.
ஆமாம், எத்தனை கேட்குறாங்களோ இல்லை எனக்கு ஜிஎன் பேன் வச்சு வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்படி நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே, நைஸ்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெளியே இருக்க சைனீஸ் அடுப்புன்னு ஒரு ஹோட்டலுக்குன்னு பண்ணுறாங்கன்னா முக்கியமாக உள்ளன்னு நுழையிறாங்கன்னா அவங்க பார்க்குறதே பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பாக தான் இருக்கும்.
இது ஓகே
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 6850 ரூபா உங்களுக்கு வந்துட்டு without cover, full and full steel, double பர்னர்ல full செட்டிங்கோடய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6850 ரூபா. நீங்க போய் இதை வந்துட்டு கேஸ் ஸ்டவ் வந்து நீங்க கேஸ் சொருவிட்டு நீங்க பாட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே, அதான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு ஃபுல் கவர் வேணும் அப்படின்னாங்கன்னா அது வெறும் 9850 ரூபா மட்டும்தான். இது வரைக்கும் நீங்க பார்த்தீங்க இல்லையானே, இது வந்து நம்ம ரெகுலராக போடுற ஆஃபர்ல இருந்துமே எல்லாத்துலேயுமே 500 ரூபாயோ ஒரு 1000 ரூபாயோ பொருளுக்கு தகுந்த மாதிரி நம்ம குறைச்சி போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே,
இதுக்கப்புறம் பார்க்க போறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் the best rate நம்ம போட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
பார்த்தலாம் அதை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டான ஆஃபர் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோயிலுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு கல்யாணத்தில் வந்துட்டு போகிற வந்துட்டு பந்தி வச்சு சாப்பிடுவாங்க தெரியுமா, அந்த பந்தி டேபிள் அது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2250 ரூபா மட்டும்தான். இதுல இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 136 கடையில் 42 கடை பாத்திர கடை தானே, எல்லாமே ஹோட்டல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் அந்த மாதிரி தான்.
ஓகே,
பர்னிச்சர் கடையுமே கூட ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் யார்கிட்டயுமே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு இந்த டேபிள் கிடையாது.
2250 ரூபாய்க்கு டேபிளா?
வெறும் 2250 ரூபா மட்டும்தான். இது நீங்க இன்னும் பல்கா எடுக்கிறீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு பயங்கரமான ஒரு ஆஃபரா இருக்கும். இது இன்னொன்று என்ன சார், நான் பல்கா இல்லப்பா 1 2 ஒரு கோயிலுக்கு வந்து நான் விருப்பப்பட்டு ஒரு சில பேர் கஸ்டமர் வருவாங்க, கோயிலுக்கு வந்து நான் எடுத்து கொடுக்குறோம் ஒரு 2 3 அந்த மாதிரி எடுக்கிறோமா தாராளமாக கொடுக்கலாம்.
ஓகே,
உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2250 தனியாக எடுக்கிறோமே நம்ம ஜாஸ்தியாக வருமோ, நம்ம என்ன ரேட் ஒட்டிருக்கோமோ, நீங்க 100 பீஸ் எடுத்தாலும் சரி, இல்லப்பா எனக்கு ஒரு சிங்கிள் பீஸ் தான் வேணும்னு சொன்னாலும் சரி, வெறும் 2250 ரூபா மட்டும்தான்.
மட்டும்தான்.
நீங்க நேரில் வந்து பார்த்து நம்ம கிட்ட பயங்கரமான ஆஃபர் உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 3 மாசம் நம்ம வீடியோ போட்டதுல பார்த்தீங்கன்னா 3 மாசம். ஏன் சொல்றேன்னா அடுத்தடுத்து அந்த அடுத்த ஆஃபர் போய்கிட்டே இருக்கும்.
ஆஃபர் மாறிக்கிட்டே இருக்கும்.
நீங்க இது இப்போ அதே தான் சொல்றேன், ப்ரீவியஸ் வீடியோல போய் கூட பார்த்துட்டு வாங்க.
எஸ்,
அதில் விட உங்களுக்கு எல்லாமே இப்போ ஆஃபர்ல தான் நம்ம சொல்லிட்டு இருப்போம், நம்ம போய் சொல்லிக்க போறதும் கிடையாது.
ரேட்டு கம்மியாக இருக்கு. ஓகே,
அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோசை கல்லுண்ணே, இதுவும் அதே போல தான். போன வீடியோ பார்த்தீங்கன்னா 21,500 4க்கு 2, 17,500 3க்கு 2 சொல்லியிருப்போம்.
சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இதில் 1000 பீஸை நம்ம எடுக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு வெறும் 16,500 தான்.
ம்
அதாவது அந்த அடுப்புல இருந்து அந்த சொன்ன வீடால இருந்து 1000 ரூபா உங்களுக்கு கம்மி, வெறும் 16,500 3க்கு 2ல.
ம் ஓ,
அதுவே 4க்கு 2 போறீங்கன்ற பட்சத்தில் வெறும் 20,500, இதுலையுமே 1000 ரூபா உங்களுக்கு கம்மி.
கம்மி.
இன்னொன்று என்னன்னா, சரி கம்மி பண்ணிட்டாங்க ஓரளவு குவாலிட்டி கம்மி கிடையாது. நீ நேராக வந்து பார்த்துட்டு இது என்னவோ அதே தான், நீ எங்கே வேணா விசாரிச்சு பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம்.
அதான் எஸ்
இல்லை எனக்கு ஒரு நல்ல ஸ்டீலை பற்றி ஒரு ஆளை தெரியும், நான் அவனை கூட்டு வந்தா எடுப்பேன், நீங்கள் அவங்களே கூட்டு வந்து நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்து செக் பண்ணி மெஷர்மெண்ட் எடுத்து கூட நீங்கள் செக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகே, அதான் நீங்கள் வாங்குன்னு சொல்ல வந்து செக் பண்ணு.
பர்னராக இருக்கட்டும் செக் பண்ணுங்க வந்து.
அதான்.
அதோட இன்னொன்று என்னன்னா, நீங்கள் எடுக்கணுங்கிற ஒரு ஐடியா இருக்கும் ஒரு சில பேருக்கு. இப்போ நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம், இதுக்கப்புறம் ஆரம்பிக்க போறோம்னா அவங்களும் வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே
மோஸ்ட்லி சில்லற பொருளுக்கெல்லாம் போட்டு தந்து ஒரு ஒரு பொருளுக்கு அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. பெரிய பொருளுக்கு எல்லாத்துக்குமே காம்போ ஆஃபர்ஸும் இருக்கும், இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கும். பெரிய பொருளோட ரேட் எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ஓகே.
அது நீங்க பார்த்து நீங்களாவே ஒரு கொட்டேஷன் போட்டு பார்த்துட்டு கூட நீங்க போய்க்கலாம்.
ம்
அது எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வந்து பார்த்து சில்லற பொருள் நம்மகிட்ட எடுத்து கொடுக்கறது தான். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போ நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்ற பட்சத்தில் 1000 ரூபா கூட வரதான் அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறது தான்.
சரிங்க.
சில்லற பொருள் மட்டும்தான் எடுக்கிறீங்கன்னா நீங்க அந்த உங்க வீட்டு பக்கத்துலயோ இல்லை எங்க உங்க பக்கத்துலேயே எங்க இருக்க கூட நீங்க எடுத்துக்கலாம்.
Okay
சில்லற பொருளை பொறுத்த வரைக்கும். பெரிய பொருள் எனக்கு ஹோல்சேல் ரேட்டு நான் மொத்தமாக எடுக்கிறாங்கப்பா அதோட சேர்த்து எடுக்கிறாங்கன்ற பட்சத்தில் எடுத்துக்கலாம். சில்லற பொருளை தவிர்த்து சில்லற பொருள் மட்டும் தான் நான் எடுக்கிறேன்.
okay
எங்க இருந்து வந்தாலும் சில்லற பொருள் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் அங்கிட்டே கூட எடுத்துக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சில்லற பொருள் நம்ம எடுத்து வைக்கிறது தான். நீங்கள் ஒரு 10,000 ரூபா ஒரு இடத்துல எடுக்கிறதுல 11,000 ரூபா வரும்.
okay
அதை நம்ம ஓப்பனாகவே சொல்லிடுறது, யாருமே இவ்வளோ ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வெசல்ஸ்லாம் நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை. வெசல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸ், மசாலா பாக்ஸ், கொத்து, கடாயி, பக்கெட்டு, கரண்டி, ஸ்பூன் வரைக்கும் உங்கள்கிட்ட வெசல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட ஒரு 70% 50% ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அது கூட நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ஓரளவுக்கு சரியா நம்ம வெளியே நீங்கள் விசாரிக்கிறத விட பார்த்தீங்கன்னா சில்லற பொருள் ஒரு 5 ரூபா 10 ரூபா கூட இருக்கும்.
okay okay
அது ஏன்னா நம்ம எடுத்து கொடுக்கறது தான். அதுக்கப்புறம் அந்த மிஷினரி ஐட்டம்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பைன் மேரி, ஓடிஜி, ஆயில் ஃப்ரையர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபில் இதுவும் இருக்கும், எலக்ட்ரிக்கும் இருக்கும், உங்களுக்கு கேஸும் நம்மகிட்ட இருக்குது.
okay
toaster இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேஃபல் மேக்கரு அது.
okay. Waffle
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஃப்ரையர்ஸில் எல்லா லிட்டர்ஸுமே நம்ம இருக்கும். பாப்கார்ன் மிஷினாக இருக்கட்டும், வாமராக இருக்கும். வாமர் வந்து ஸ்மால்ஸ்லேருந்து பிக்லேருந்து எக்ஸ்ட்ரா லார்ஜ் வரைக்கும், ஆமாம், அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாமே இருக்கும்.
எக்ஸ்ட்ரா ஜெயிக்க மாட்டிருக்கு. Okay
மிஷினெல்லாம் அந்த மாதிரி மிக்சி, பிளெண்டரு, மசாலா மிக்சி எல்லாமே அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
okay okay super.
இப்போ அப்படியே சொன்ன மாதிரி தானே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பவுல்ஸ் ஐட்டம் எல்லாமே இதில் இருந்து உங்களுக்கு சைடிஸ் பவுல்ஸ் எல்லா ஐட்டம், அதாவது இப்போ இந்த பிரியாணி கஸ்டமருக்கு வந்துட்டு நம்ம பிளேட் அடிச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை நான் Customer டேபிள்லேயே கொண்டு போய் சர்வ் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி பவுல்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4 நம்பர், அதாவது உங்களுக்கு குவார்ட்டர்லேருந்து ஃபுல் வரைக்கும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பவுல்ஸுமே நம்மகிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
Okay. ஆமாம். ஓகே
பிளேட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும் எல்லாமே. இப்போ இன்னொன்று என்னென்னா நிறைய இப்போ பெரிய கடை இப்போ ஹோல்சேலாக விற்கிறாங்களே, ஒரு பொருள் எடுத்தால் தருவாங்களா அப்படின்னா அந்த மாதிரி நம்மகிட்ட கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூன் இருக்கா, இந்த ஸ்பூன் வந்துட்டு இந்த ஒரு டசனுக்கு இல்லை, இந்த ஒரு ஸ்பூனுன்னு கூட நம்மகிட்ட வந்து நீங்கள் காசு கட்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க.
ஓகே
இவ்வளோ கூட ஒன்று எடுத்தால் எதை நினச்சிப்பாங்க, அப்பெல்லாம் கிடையாது.
ஓகே
10 ரூபா எடுத்தாலும் நமக்கு கஸ்டமர் தான், 10 லட்ச ரூபாய்க்கு எடுத்தாலும் எங்களுக்கு வேலிடா, எல்லாருமே எனக்கு வேலிடான கஸ்டமர் தான்.
ஓகே. ஒரே ரெஸ்பான்ஸ் தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஓகே,
எனக்கு கஸ்டமர் தான் முக்கியம். அவங்க எவ்வளோ எடுக்கிறாங்கன்றதுல வந்து நம்ம கடையில் எடுத்தாங்க, எடுக்கணும்னே அவசியம் இல்லை. நான் வந்து பார்த்துட்டு ஓகே ரைட், நம்மளுக்கு ஒரு பிசினஸ் ஐடியா இருக்கு, இங்கே வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு போறாங்க, ஒரு ஐடியா கிடைக்குதுன்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம எடுக்கணும் கூட அவசியம் இல்லை.
சரி, ரைட் ரைட்.
இதை தவிர்த்து அவங்க வேற இங்கே ஐடியா வச்சுட்டு வேற எடுக்கிறாங்கன்னா எனக்கு சந்தோஷம் தான். நம்ம எடுக்கிறாங்கன்றது ஒன்றும் இல்லை, வந்து நம்மகிட்ட விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அப்பதான் உங்களுக்கு என்ன ஏதுன்னு புரியும்.
சூப்பர் சூப்பருங்க. கண்டிப்பாக.
அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேரியர்னு கேரியர் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அப்பா
அதாவது ஒரு 10 பேர் சாப்பாடு கொண்டு போகிறதுல இருந்து அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 25 பேர் கொண்டு போகிற வரைக்கும் தான் நம்மகிட்ட இருக்கும்.
ஓகே.
இந்த குழம்பு கூட்டு பொரியல் அந்த மாதிரி ஸ்டாக் வேணா ஃபுல்லாக காலி. அது உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே டப்பா அது இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி ஃபுல்லாக கேரியர் தான் பயங்கர.
ம் ஓகே
இப்போ எல்லாமே ஏன்னா இந்த டைமில் வந்துட்டு இந்த கேட்டரிங் சர்வீஸ்க்கு அது இதுன்னு பயங்கரமாக போய்கிட்டே இருக்கு.
ஓகே.
அதனால இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. 100 பேருக்கு கொண்டு போகிறதுக்கு கேட்குறீங்களா, அது வரைக்குமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது.
100 மெம்பர்ஸ்க்கா?
அதுக்கப்புறம் ஆமாம் 100 மெம்பர்ஸ் கொண்டு போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரி.
அப்பா,
இதில் வந்துட்டு சோறு கொண்டு போக மாட்டாங்களே, என்ன கூட்டு பொரியல் குழம்பு அந்த ஐட்டம் தானே கொண்டு போகிறாங்க. சோறுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேசன்ஸோ அந்த தூக்கு அந்த மாதிரி கொண்டு போயிடுவாங்க.
அந்த மாதிரி கொண்டு போயிடுவாங்க. ஓகே.
ஸோ அதனால இது வந்து அங்கே குழம்பு கூட்டு பொரியல் இது தாராளம் 100 பேருக்கு நான் இவ்வளோ பேருக்கு ஒரு ரெண்டா இது. ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபரான டபரா வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே இப்போ வந்துட்டு ஒரு கடையில் எவ்வளோ சொல்லலாம் அவ்வளோ சொல்லலாம்.
ம்
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம போட்டே வச்சிருப்போம். அதாவது உங்களுக்கு கேட்லாக்கே நம்ம போட்டு வச்சிருப்போம். எவ்வளோ நம்ம இந்த அவங்க இவ்வளோ சொன்னாங்க இவ்வளோ சொன்னாங்க நீங்கள் கேட்க வேணாம். வெறும் 325 ரூபா பர் கேஜி. நீங்கள் எந்த டபரா எடுத்தாலுமே சரி, 5 கிலோ பிரியாணிலேருந்து அதுக்கு மேலே 50 கிலோ பிரியாணி ஆக்குற வரைக்கும் டபரா நீங்கள் எவ்வளோ எடுத்தாலுமே எல்லாமே உங்களுக்கு 325 ரூபா கிலோன்னு.
பர் கேஜி. ஓ,
எங்கே வேணால் ஆமாம் பார்த்து நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம் நீங்கள்.
கிலோ 325 ரூபா. சூப்பர். ஸோ அந்த ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கு எல்லாமே தனியாக.
ஆமாம், நான் ஃப்ரைட் ரைஸ் கடை இப்போ இன்னும் நான் அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாஸ்டர்ஸ் வந்துன்னா இப்போ இந்த கரண்டியாக இருக்கட்டும், கரண்டியில் வந்துட்டு 3 வகையான இருக்கும். ஒரு சில பேர் என்ன லைட்டாகவே போதும்வாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக இருந்தாலே போதும். இப்போ ஹிந்திக்காரங்களாம் வந்து கேட்குறாங்கன்னு பட்சத்தில் இந்த மாதிரி ஹெவியாக கேட்பாங்க, இதுதான் வேணும்.
ஓகே
இன்னொன்று என்னன்னா இதை விடவும் ஹெவியாலாம் கேட்குறாங்க. ஓரளவுக்கு ஹெவின்ற பட்சத்துக்கு இது போதும், தாராளமாக போதும்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடாய் அதே போல தான் உங்களுக்கு மீடியம் வெயிட் இருக்கா, அதுலேருந்து நம்ம கிட்ட இந்த மாதிரி பிடி போடுறதா பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக வரும். இது வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள்.
ம் ம் ம்
எந்த இது வேணுமோ அவங்களோட சைஸ். இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி ஹெவியாக வேணும், லைட்டாக வேணும், இல்லை எப்படி வேணும்னு அவங்க கேட்குறாங்கன்ற பட்சத்தில் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஆனால் இப்போ நீங்கள் இதை காமிக்கும் போது எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட மறந்துட்டோம்.
சொல்லுண்ணே கேளுங்கப்பா.
ஏன்னா KS & Co அப்படின்னாலே காம்போ.
ஆமாண்ணே கண்டிப்பாக.
அதாவது டீ கடை வைக்க போனால் கிளாஸ் ஒரு இடத்துல, போடுற பாத்திரம் ஒரு இடத்துல, அப்படி வாங்காம டீ செட்டு அது நம்ம வச்சிருக்கோம்ல இன்னும்.
ஆமாம், மொத்தமாக எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு இன்னொன்று சொல்ல மாட்டோம், நம்ம வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மட்டுமே அந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 காம்போ போச்சுன்னா அதுக்கு உங்களுக்கு பெரிய நன்றிண்ணே. ஏன்னா நிறைய பேர் அந்த வீடியோ காமிச்சு வந்து, ஏன்னா அது எடுக்கிறவங்களே இப்படி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தோம்பா அந்த இந்த காம்போ போட்டிருக்கீங்க அப்படின்னு பட்சத்தில் நிறைய பேர் எனக்கு ரொம்ப உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர்ண்ணே. ஓகே, சரிங்கண்ணே.
100வது காம்போ எடுக்கிறவங்களுக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, 100வது காம்போ எடுக்கிறவங்களுக்கு அந்த காம்போ ஃப்ரீ அப்படின்ட்டு.
ஆமாம். ஓ,
ஸோ அதனால் அந்த மாதிரி நம்ம கொடுத்துருந்த கஸ்டமர் ரிவ்யூலாம் கூட நம்ம பேஜில் போட்டிருந்தாங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே.
அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கேட்குற போல் அடுத்தது அந்த காம்போக்கு நம்ம போயிடலாம்.
சரிங்கண்ணே, போயிடலாண்ணே. அடுத்த காம்போ ஆஃபர் போயிடலாங்களா?
ஓகேண்ணே, பார்த்துருவோம்.
ஏன்னா இதான் உங்ககிட்ட ஸ்பெஷலு.
ஆமாண்ணே, இப்போ காம்போன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தது பார்க்கும்போது ஒரு 12 வகையான காம்போண்ணே.
எத்தனை காம்போ வச்சுருக்கோம் நம்ம?
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி செட்டு, டீக்கு, ஜூஸுக்கு, சாட்டுக்கு, தோசைக்கு, Indian combo, biryani, Chinese, grill, shawarma, tandoori, barbecue, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 12 வகையான காம்போ.
ஆடங்கப்பா, இங்கே பாருங்க. அப்பா,
அதாவது ஒரு 10க்கு 10 அந்த கடை இருக்கு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாதிரி நான் இப்போ இந்த ஃபஸ்ட்லாம் ஹாஸ்பிட்டல் எப்படி ஒரே டாக்டர் எல்லாத்துக்குமே பார்ப்பாங்க.
ஆமாம்,
இப்போ அப்படி கிடையாது. கண்ணுக்கு தனி, கைக்கு தனி, காலுக்கு தனி, ரெண்டு காலுக்குமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டுக்கு தனி, ரைட்டுக்கு தனின்ற மாதிரி எல்லாத்தையுமே தனித்தனியாக போட ஆரம்பிச்சாங்க ஹோட்டல்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா.
காலேஜ். சரி,
ஸோ அதனால வந்து அதே மாதிரி நம்மளும் சரி அதுக்கேற்ற போல நம்மளும் மாறிக்கணும் இல்லையா, அது மாதிரி வந்து எல்லாத்தையுமே நம்மளும் தனித்தனியாக அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ஓகே
இன்னொன்று என்னன்னா இப்போ நிறைய பேர் இப்போ டீ கடை ஆரம்பிக்கிறோம், இப்போ ஃப்ரான்சைஸ்லாம் பயங்கரமா இப்போ நீங்கள் கூட நிறைய அந்த இஷ்யூஸ்லாம்
ஓகே. ப்ரோ, நானே கேட்கலான்னு இருந்தேன். நம்ம அதை பேசலாமா இல்லையா தெரியல, உங்களுக்கு டேட்டா கேட்டுறேன்.
காரணம் அதுக்கே இல்லை, நம்ம என்ன உண்மைதானே சொல்ல போறோம்.
இப்போ ஃப்ரான்சைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்றாங்க.
ஆமாண்ணே.
இப்போ அவங்க வந்து 2 லட்ச ரூபா கொடுங்க ஒரு டீ கடை வச்சு. நான் இங்க பார்த்தேன், இது என்னங்க டீ ஸ்டாலுக்கு வெறும் 34, இது வாங்கினாலும் எல்லாம் முடிஞ்சுது ப்ரோ.
அதுதானே நம்ம இப்போ என்ன அவங்களுக்குமே சேம் அதே தான். அவங்க அதாவது அவங்க ஒரு கடை ஒன்று, அது 10க்கு 10 இல்லை 100 அடிக்கு 100 அடியோ அவங்க பிடிச்சாலுமே கூட கடை அவங்க செலவு தான், பொருள் தான் இவங்க கொடுக்க போறாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வித் கமிஷன் கொடுக்கணும் அவங்களுக்கு. இத்தனை இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்ற பட்சத்துக்கு அவங்களுக்கு கமிஷன் கொடுக்க போறீங்க.
கண்டிப்பா.
அதுக்கு நம்ம 2 லட்ச ரூபா கொடுத்து எடுக்கிற மாதிரி இல்லாம நீங்க அவ்வளோ ஏங்க கொடுக்குறீங்க? வெறும் 34,850 ரூபா கொடுங்க. நீங்க பிரான்ச்சைஸ்ல ஆரம்பிக்கிற அளவுக்கு என்ன பொருளோ அந்த பொருள் நான் உங்களுக்கு தரேன். இதை தவிர்த்து மீதி என்ன பொருள் என்னென்ன எடுப்பீங்க? அதுல பாத்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே எடுப்பீங்களா?
ஆமா.
டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா அது வெறும் 24,850 ரூபா தானே நம்ம கிட்ட.
ஓகே, பொதுவாகவே.
நீங்க ஆமா, நீங்க இது அதாவது இதை தவிர்த்துன்னு பார்த்தா அவங்க ஸ்நாக்ஸ் வைக்க கொடுக்க போறாங்க.
ஓகே.
அதுவும் தனியா இப்ப 2 லட்ச ரூபானா 2,50,000 ரூபாய்க்கு நீங்க தனியா எடுக்கணும். திருப்பி 50,000 ரூபா திருப்பி போட்டு எடுக்கணும்.
ஆமா, கரெக்டு கரெக்டு.
நீங்க அவ்வளோக்கு ஏன் போறீங்க? வெறும் 34,850 ரூபா கொடுத்தீங்கன்னா நம்ம பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 2 டீ ஸ்டாலு, 2 ரவுண்ட் டேபிள், டஸ்ட்பின், அந்த இதுக்கு தேவைப்படுற 3 பர்னர் அடுப்பு, ஸ்டீல் அடுப்பு. அதாவது நம்ம சாதாரண கொடுக்குற எந்த இருக்கு பாருங்க, ஸ்டீல்ல வந்துட்டு 3 பர்னர் அடுப்பு நம்ம காம்போலோன்னு சொல்லி நேரில் ஒன்று வந்து அப்படி அந்த மாதிரி நம்மகிட்ட கிடையவே கிடையாது.
ஓ, இங்கே
எடுத்து என் சட்டையை பிடிச்சிக்கலுங்க, இந்த மாதிரி நீ சொல்லியிருக்க அப்படின்னு கேட்டு நீங்க உரிமையாக கேட்டு என்கிட்ட வாங்கிட்டு போகலாம். நீங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
சூப்பர். இது
நீங்க இப்போ எவ்வளோ இது பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா
மிஞ்சி போனால் ஒரு டீ கடை ஆரம்பிக்க ஒரு கடை இருக்கு, ஆனால் ஆரம்பிக்க நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்குற ஒரு 50,000 ரூபாய்க்குள்ள பண்ண முடியும். 50,000 ரூபாய் எங்க போறீங்க? வெறும் 34,850 ரூபா இருந்தா கொடுங்க, நீங்க ஒரு டீ கடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடை இருக்குன்ற பட்சத்தில் 34,850 ரூபாய்க்கு போதும், தாராளம்.
கிட்டத்தட்ட.
இது என்ன மிஞ்சி இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 கிளாஸ், கஸ்டமருக்கு கிளாஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும்.
ஓகே, சூப்பர்.
அதனால நீங்க இந்த மாதிரி தாராளமாக எடுத்துடலாம். சரி, இது மட்டுமா கேட்டால் அந்த சம்மர்ல என்னடா போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, சம்மர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் ஸ்டால் காம்போ ஆஃபர்.
ஓ ஓ
அதாவது உங்களுக்கு 4க்கு 2 ஜூஸ் ஸ்டாலு, 900 வாட்ஸ் மிக்சி ஒன்று, 3க்கு 2 அதாவது கட்டிங் டேபிள் ஒன்று, 2 2 ரவுண்ட் டேபிள் 2 2 வந்துடும் உங்களுக்கு. அதுக்கு தேவைப்படுற இதில் சில்லற பொருள் எல்லாம் சேர்த்து, அதாவது உங்களுக்கு கத்தி கட்டிங் போர்டு முதற்கொண்டு அந்த 13 பொருள் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 38,850 ரூபா தான்.
ம்
இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, இப்போ ஜூஸ் ஸ்டால் இது ஒன்று, கிளாஸ் 12 கிளாஸ்ன்னு போட்டு இதோட 1 + 12 13 அப்படி சொல்ல மாட்டோம் நம்ம.
அப்படி ஓகே ஓகே ஓகே.
அதாவது 12 கிளாஸும் சேர்த்து ஒரு பொருள் தான், அந்த மாதிரி தான் போட்டுருப்போம். ஒன்றாவது ஜூஸ் ஸ்டால் இருக்குன்னா எட்டாவது ஐட்டம் பார்த்தீங்கன்னா 12 கிளாஸ், ஏழாவது ஐட்டம் பார்த்தீங்கன்னா 12 கிளாஸ், கிளாஸுக்கு கிளாஸ் தனியாக, அதில் அந்த 24 சேர்த்து இந்த கிளாஸோட 25 பொருள் அப்படி சொல்ல மாட்டோம் நம்ம.
ம் காண மாட்டேன். ஓகே
எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த 13 பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 38,850 ரூபாய் மட்டும்தான். நீங்கள் எங்கே வேணா, அதாவது ஓப்பன் சேலஞ்சுனா இப்படி சொல்கிறாங்க சுருக்குன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி கிடையாது.
ஓகே
என்கிட்ட உங்களுக்கு கம்மி, நீங்க வேணா விசாரிச்சுட்டு வாண்டு கேட்டு போறதுனால மட்டுமே தான் நம்மள அந்த மாதிரி சொல்றோமே தவிர்த்து அதுக்கு உண்டான வீடியோவில் பேசுனா சுருக்கு பேசுனா நேரில் போனால் எப்படி பேசலாம் இல்லை கிடையாது.
okay
நீ நேரில் வந்தாலும் நான் இப்படி தான் இருக்க போறேன்.
okay
நம்மகிட்ட கம்மியாக கொடுக்குறோம் நம்ம, அதனால பார்கென் கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்றதுக்கு காரணம் தான்.
ஓகே,
இன்னும் நம்ம பெரிய பொருள் எல்லாமே நம்ம செஞ்சு தர்றது, அதனால உங்களுக்கு போடுறோம். இன்னும் என்ன அப்படியான அவங்க பேசி கம்மியாக தர, சரி மொத்த பொருளாக நம்ம கொடுத்துட்டு அந்த அவங்க கம்மி பண்ணுற ரேட்டில் 100,000 ரூபா வச்சாங்கன்னா அவங்க நம்ம இந்த மாதிரி பொருள் எடுத்துலாம். இப்போ சொல்கிறேன் 50,000 தரல, 38,850 ரூபா இருந்தால் juice stall offer, tea stall ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 34,850 ரூபா இருந்தால் போதும், ஒரு கடை போடலாம் உங்களுக்கு.
super super. 34. So 2 லட்ச ரூபா கொடுத்து டீ ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க வேண்டாம்.
ஆமா, பிரான்ச்சைஸ் எடுத்தாலும் வெறும் டீ கடை மட்டும் தானே போட முடியும். இதை தவிர்த்து மிஞ்சி போனால் என்ன எடுப்பாங்க? இப்போ இதுவும் இதுவும் சேர்த்து ஒரு 70 ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம கணக்கு ரொம்ப வீக்கணும், அதனால ஒரு 70 ரூபா கணக்கு வச்சுக்கோங்களேன்.
70 ரூபா. ஆ ஆ ஆ
சரியா? 70 ஆமா 80 ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. அதை தவிர்த்து போனால் மிஞ்சி போனால் நீங்க இந்த மாதிரி வாமர் எடுப்பீங்களா?
ஆமாம்.
சரியா? அதுக்கப்புறம் மிஞ்சி போனா என்ன பண்ணுங்க, அந்த 4850 ரூபா டைனிங் டேபிள் செட்டு நீங்க 10 எடுத்தா கூட அந்த ரேட் வராதுண்ணே.
Dining table set. ஓ, இந்த செட்டு சொல்றீங்க.
ஆமா, அதுன்னா அது ஒரு 48,000 ரூபா வருமா?
ஆமா,
4850 பிளஸ் 810 கூட 48,000 கணக்கு வச்சுக்கோங்க, 48,500 ரூபா வரும்.
48,000. ஆமா,
மொத்தமா போட்டு பாருங்க. அதான் நீங்க 2.5 லட்ச ரூபா கொடுத்து டீ ஷாப்புக்கு மட்டும் பிரான்ச்சைஸ் போட்டு கியாஸ் போடுறதுக்கு நீங்க டீ கடை, ஜூஸ் கடை பிளஸ் டைனிங் டேபிள் மொத்தமா சேர்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரேட் வராதுன்ற நான்.
1.5 லட்ச ரூபாக்குள்ள முடிஞ்சு போயிடும்.
ஆமா ஆமா.
ஒரு 1.5 லட்சம் வராதுன்னு நினைக்கிறேங்க.
இன்னொன்று நிறைய பேர் என்னன்னா, அது அங்கே பிரான்ச்சைஸ்ல இவ்வளோ போட்டு தராங்க, நீ ஏன் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இங்கே வாங்க டே அப்துல்லா இந்த மாதிரி சொன்னலப்பா எனக்கு புரியல என்ன சொன்னா நேரில் வாங்க நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஓகே, சூப்பர்.
அதாவது வந்தா எடுக்கணும், ஒரு வேளை கேட்டு வந்தா நினைப்பாங்களா, அப்படி கிடையாது. கேளுங்க, ஐடியா இருக்குப்பா எனக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அதுக்காண்டி இந்த சின்ன சின்ன பொருளுக்கு ஒரு ஒரு பொருளுக்கு அப்படி சொல்ல மாட்டோம்.
ஓகே,
மொத்தமா சேர்த்து அண்ணா ஓகே. இன்னொன்று என்னன்னா தம்பி எனக்கு ஒரு 50,000 ரூபா பட்ஜெட்டுப்பா, எனக்கு இதுக்குள்ள வந்துட்டு நான் இதெல்லாம் போடலான்னு இருக்கேன், என்னால் முடியுமா?
சரி,
தாராளமா முடியும். நீ என்கிட்ட நேரம் வாங்க வந்துட்டு நான் உங்களுக்கு அந்த பட்ஜெட் செட் பண்ணி தரேங்கிறேன்.
சூப்பர்.
ஆனா என்னன்னா பார்கென் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இன்னொன்று என்னன்னா இப்போ நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கல்ல, அவங்க ஒரு 10 கடையில கேட்டு வராங்க, நீ 8500 தான்டா சொன்னேன்ற போர்டு போட்டு வச்சிருக்கேன், நான் 6850 ரூபா போர்டு போட்டு வச்சிட்டு நான் ஏன் 8000 ரூபா சொல்ல போறேன்?
கண்டிப்பா. ஆமா, இங்க ரேட்டே போட்டு வச்சிருக்கு பாருங்க. ஆனா அவங்க வந்து வெளியில கேட்டு வந்துட்டு இங்க வந்து சொல்றாங்க.
சரியா? ஆமா, வெளியே எங்கேயோ கேட்டு 8 ரூபாய், அது இன்னொன்று அதான் 1 இன்ச் பைப் போடுறாங்கன்ற பட்சத்தில் 7500. அதுல எனக்கு ஹெச் ஃப்ரேம் வேணும். இப்போ சிங்கிள் ஃப்ரேம் வருதா இது? இப்போ அதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூல் ஃப்ரேம் வரும், அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஹெச் ஃப்ரேம்னு சொல்லுவாங்க.
ஓ, அங்க டியூவல் ஃப்ரேம். ஓகே,
ஆமா, ஸோ அதனால வந்துட்டு அப்படி தெரியாது கஸ்டமருக்கு. இன்னொன்று அந்த இதை ரேட்டை பார்த்துட்டு எனக்கு இதுதான்டான்னு கேட்பாங்க.
கண்டிப்பா.
அதனால அப்படி நம்ம தர முடியும். உங்களுக்கு நான் கம்மியாக கொடுக்கணும்னு கொடுக்குறேன்னா எனக்கு இன்னொன்று என்னன்னா கஸ்டமர் இப்போ நானும் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறேன்னா நான் ஒன்றும் ஈஸியாக சம்பாதிச்சது கிடையாது.
ஓகே
எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் போட்டு நம்ம மெயினாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து என்னன்னா, நான் இப்போ லாஸ்ட்டாக சொல்றேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இப்போ கடை ஃபர்ஸ்ட் வந்துட்டு இப்போ இந்த கடை போட போறோம், அந்த பொருள் கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை நான் கடை போட போறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்டீரியர் டிசைன் கண்டிப்பாக தேவைப்படும்.
ஓகே,
இப்போ ஒரு கடைக்கு தேவையான போர்டு அது கண்டிப்பா தேவைப்படும். சிம்னி வைப்பாங்க ஒரு சில பேர், அது தேவைப்படும். அதுக்கப்புறம் வேற என்னென்னலாம் தேவைப்படும் சுண்டினா நம்மளும்.
கடைக்கு தேவையான போர்டு, எல்இடி போர்டாக இருக்கட்டும், நார்மல் லைட் போர்டாக இருக்கட்டும், விளம்பரம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து வெளியே வந்துட்டு ஒரு ஏ போர்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிட் நோட்டீஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம கடையை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, வெளியே மக்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு, அந்த கடையை புதுசாக கஸ்டமர் உள்ளே வர வைக்கிறதுக்கான வேலைகளை, விளம்பரங்களை நம்ம வந்து லோக்கல் ஏரியாக்குள்ளே செய்வோம். கடைக்கான நேம் போர்டு உள்ளே வந்து பிராண்டிங் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாம் செய்வோம். இன்டீரியர் ஒர்க் பண்ணுவோம், எல்லாமே செஞ்சு கொடுப்போம். நம்ம அதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
சூப்பர் சூப்பர். அதாவது நம்ம கிட்ட பொருள் மட்டும் இல்லை, இதுவுமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குமே இருக்கு.
ஆமா, இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் சரி நிறைய பேர் என்னன்னா தம்பி நாங்க இதெல்லாம் எடுத்துட்டோம், இதுக்காண்டி சரி ஒரு ஆளை வெளியே தேட இல்ல, எங்ககிட்ட ஒரு இடத்துல பேசிட்டு இருந்தப்போ கஸ்டமர்ஸ் வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி இப்போ நான் வெளியே விசாரிச்சு இதுக்காக ஆள் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு அது தெரியாது உண்மையை சொல்ல போனா, இதெல்லாம் நம்மளே டிசைன் பண்றதுதான் இது ஃபர்ஸ்ட் அப்படின்றப்போ சரி நம்ம டிசைன் பண்ணி இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்தா எப்படி அவங்கள்ட்ட கேட்டு பார்த்தோம், அந்த மாதிரி நம்ம தாராளமா பண்ணலாம் தம்பி, நீ ஆள் மட்டும் சொல்லுங்க நம்ம பண்ணிக்கலாம். அதனால எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட ஆள் இருக்கு. இல்ல ஒரு பேருக்கு ஏசி டக்ட் போடுவாங்க, வென்டிலேஷன் ஏர் வென்டிலேஷன் போடுவாங்க, எல்லாத்துக்குமே நம்மகிட்ட.
ஆமா,
அதாவது ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போறீங்கன்னா அதுக்கான ஒரு கடை என்கிட்ட இருக்குன்னா அதுக்கு என்னென்ன தேவை அது எல்லாமே நான் பாத்துக்கிறேன், நேரம் வந்துருக்கேன், அவ்வளவுதான்.
பண்ணி கொடுத்துருவீங்க. Super super super. Okay,
இதுங்கள A to Z நான் பாத்துறேன். உங்களுக்கு மாஸ்டர் வேணுமா அதுக்கு கூட ஆள் இருக்காங்க, ஆள் சொல்லி விடுவாங்க, நம்பர் கொடுத்துட்டு போனீங்க உங்களுக்கு ஆள். அது வரைக்குமே யோ என்கிட்ட கடை இருக்கியா நீங்க ஆள் உனக்கு ஆளு பொருள் எல்லாமே நான் தரேங்கிறேன், மொத்தமா எல்லாமே போட்டு.
franchise எடுத்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்களே வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா, நீ ஆனா இன்னொன்று என்னன்னா 2.5 லட்ச ரூபா போட்டு நீ முதலாளி, அதாவது ஃபர்ஸ்ட் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஓகே தான். 2 லட்ச ரூபான்றது அவங்களே நம்ம குறை சொல்ல முடியாது, எடுத்து கொடுத்து அப்படி இப்படின்ட்டு அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவங்களும் தனியாக ஒரு கமிஷன் வச்சாதான் முடியும். போல ஏன் இப்போ நான் உங்களுக்கு சொன்ன கணக்கு தான் 10 செட் டைனிங் டேபிள் 40, அது 2 சேர்த்து 70, மிஞ்சி போனால் எவ்வளோ வருது? அது 50ன்னு வச்சுக்கோங்க, 1.50ன்னு வச்சுக்கோங்க.
40, 70, 1 லட்சம் இது பார்த்தா 1,20,000 முடிஞ்சு போச்சு. ஆ
நீ 2.50க்கு கொடுக்க போறதுக்கு உனக்கு 1 லட்ச ரூபா நான் மிச்சப்படுத்தி தராங்கிற.
ஓகே,
எனக்கு நீ கமிஷன் தர முடியாது, நீ போய் எடுத்து சம்பாரிச்சு 4 பேர் சொல்லி விடுவியா, அந்த சந்தோஷம் போது நமக்கு.
அவ்வளோதான்.
இந்த கடையில் எடுத்தேன்டா, அந்த கடையில் கம்மி, தம்பி அந்த கடையில் எடுத்தேன்டா, அந்த பாயிண்ட் எடுத்தேன், நல்லா இருக்கு, அந்த பட்ஜெட்ல இருக்கு, நீ சொல்லி விட போற. அதுக்காட்டி எனக்கு அந்த பிரான்ச்சஸ் தான் வேணும், எனக்கு அந்த பிராண்டோட வேணுன்றப்ப அவன் எடுத்துக்க போறாங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண போறது கிடையாது. இல்லை இந்த மாதிரி போடுறாங்க, எனக்கு இப்போ ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே வேணும்ப்பா, நான் அவ்வளோ பட்ஜெட் கொடுத்து நம்மளால போட முடியாதுன்னா நான் ப்ரீமியமாக சொல்கிறேன், 1.5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ப்ரீமியமாக ஜூஸ் கடை டீ கடை என்கிட்ட போட்டுக்க, நீங்கள் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து நம்மகிட்ட பார்த்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
நீங்கள் இப்போ வந்து இது வெறும் 24,850 ரூபா இருந்தால் ஒரு சைனீஸ் கடை போட்டுடலாண்ணே.
Nice nice nice. Okay okay
சரி தம்பி, நம்ம இது இப்போ தோசைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 90 தோசை ஒரே கடையில், 120 தோசை, 224 தோசைலாம் ஒரு கடையில் பெசன்ட் நகரில் நம்ம பார்த்துருக்கோம்.
சரி.
அது மாதிரி ஏதாவது ஒரு கடைக்கு நான் தனியாக போடுறேன் அப்படின்ற பட்சத்தில் காம்போ கடைன்னா தாராளம்.
ஓ, தோசைக்குன்னு தனியாவா?
அதாவது தோசைக்குமே பார்த்தீங்கன்னா தோசை, புரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாகவே ஒரு காம்போ வந்து. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தோசை கல் 3 கிரண்டு, 3 கிரண்டு பரோட்டா டேபிள், 3 கிரண்டு கட்டிங் டேபிள், அதுக்கு தேவைப்படுற இதில் சில்லற.
ஓ
இன்னொன்று என்னன்னா இது 3 எடுத்தாலே இந்த ரேட்டு தாண்டுன்னு.
ஓகே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொருள் உங்களுக்கு ஃப்ரீன்ற கணக்கு தான்.
ஓ, கிட்டத்தட்ட 14 பொருளா?
ஆமாம், கிட்டத்தட்ட இல்லை, ஓப்பனாகவே அது வந்து.
14 பொருள்.
ஆமாம், 14 பொருள். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 38,850. ஒன்றுமே இல்லை, கஸ்டமருக்கு இப்போ தெரியாதது ஒன்றும் கிடையாது. கஸ்டமர் இல்லை, ஒரு சாதாரணமாக ஒரு பையன் ஒரு காலேஜ் முடிச்சு வராங்கன்னா அவனுக்கு எல்லாமே தெரியுது. போன வீடியோ சொல்ல மாதிரி தான் இல்லையா, last bench student, last rank கூட கிடையாது. நாங்களே இவ்வளோ பெருசாக வைக்கும்போது இப்போ வரவங்களாம் நல்லா தெளிவாக யோசிச்சு நல்லா சூப்பராக பண்ணுறாங்க.
ஓகே,
அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு பொண்ணு, ஒரு 14 வயசு பொண்ணு, அவங்க அப்பாவுக்கு ஒரு ஐடியா கொடுத்து கொடுத்து பயங்கரமான டேலண்ட்னா 3.5 லட்ச ரூபாய்க்கு அந்த பொண்ணு எடுத்துச்சு. போய் பார்த்தோம், சரி நம்ம கூட எடுக்கணும். அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சோ வித்தின் அந்த மெஷர்மெண்ட் கூட மாறாம அப்படியே போட்டு வந்துச்சு. ஒரு இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா உள்ள கம்மியாவும் உள்ள.
அந்த அளவுக்கு இப்போ டெக்னாலஜி அதிகமாயிடுச்சு.
எனக்கெல்லாம் பயங்கர ஆமா வியப்பா இருந்துச்சு. நம்ம உண்மையில போய் கை கொடுத்து எப்போ வந்தாலும் வாங்க எங்க கடைக்கு வாங்க, உனக்கு 10% டிஸ்கவுண்ட் சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா அவ்வளோன்னு வயசுல உண்மையை சொல்ல போனா அந்த வயசுல நம்ம விளையாண்டுக்கிட்டு வேணா இருந்தோன்னே, கல்யாணத்துக்குன்னு போனாலும் நிஜாம் பாக்கு திருடி போட்டுக்கிட்டு இருப்போமா, அவ்வளவுதான் நம்ம அந்த வயசுக்கு தெரிஞ்சது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி நல்லா வராங்க. ஸோ அப்போ எப்படி நான் வந்துட்டு சரி அந்த மாதிரி ஆளுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நம்ம கம்மியாக கொடுத்துட முடியாது. சரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுன்ற பட்சத்தில் நம்ம கஸ்டமருக்கு இந்த மாதிரி பண்றது அவ்வளவுதான்.
Super super super. Okay,
38,850 ரூபா இருந்தால் போதுன்ற பட்சத்தில் ஒரு தோசை கல் ஆகாம எடுத்துடலாம்.
dosa கடை பண்ணிடலாம்.
சரி, இது இன்னொன்று என்னன்னா, இதெல்லாம் போட்டு மெயினான ஐட்டம் வாடா அப்படின்னீங்கன்னா மெயினான ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரியாணி காம்போ ஆஃபர் இது நம்ம புதுசாக போட்டிருக்கோண்ணே.
ஆ சொல்லுங்க இதை. ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 38,850. சிம்பிள் தான், டேக் அவே வச்சுப்பாங்க எல்லாமே.
எல்லாமே இந்த ரேட்டில் தான் இருக்க மாட்டிருக்குங்க.
நீ அதாவது ஒன்று என்ன மோஸ்ட்லி நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு டக்குன்னு போகிறப்ப உங்களுக்கு தோன்றது இருக்கிறதுலே கம்மியான மக்களுக்கு வந்து ஒரு ரவுண்ட் ஃபிகர் தான் வரும். ஒன்று 2 லட்சம், 1 லட்சம், இல்லைன்னா 50,000. ஓ நீ 50,000 கூட வேணா அதுக்கு கீழே வா. என்னோட இது என்னன்னா 850ன்றது என்னோட இது. என்ன இந்த கடை போனால் எல்லாமே ஒன்று கூட பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஃபிகராக இருக்காது. ஸோ அது எங்களுக்கு ஒரு இது ட்ரேட் மார்க்குன்ற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதனால தான் நம்ம அந்த ரேட்டை போடுறது 38,850 ரூபா அந்த. அதாவது ஒரு நல்ல மாஸ்டர் பார்த்தாங்கன்னா டக்குன்னு பிடிச்சிப்பாங்க. என்னன்னா கொரியன் பர்னர் அடுப்பு, ஒன்றை கொண்டெல்லாம் கொரியன் பர்னர்.
ம். ஓ ஓ ஓ
அதாவது நீங்கள் 10லேருந்து 15 கிலோ பிரியாணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம்.
ம்
அப்போல்லாம் விறகடுப்பில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இப்போ இந்த அடுப்பில் பண்ணி அடி பிடிச்சிருன்ற பட்சத்துக்குன்னா விறகடுப்பு மாதிரி எரியக்கூடியதான் அந்த கொரியன் பர்னர்.
ஓகே.
ஓகே,
நின்று எரியும். அதனால இது வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி வாமர். இப்போ சனி ஞாயிறுலாம் டக்குன்னு காலி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் கொஞ்சம் ஸ்லோவாக வரும். ஆனால் சூடாக கொடுக்க முடியுமா பிரியாணி கேட்குறவங்க?
ஓகே, வாமராக இருக்கிறது.
அந்த மாதிரி இதில் வச்சு கொடுத்தாங்கன்னா சூடாகவே வச்சுக்கலாம். ஆமாம், வாமராக இருக்கும்.
Okay ஓகே
அதுக்கப்புறம் அதுக்கு தேவைப்படுற கட்டிங் டேபிளாக இருக்கட்டும், டபராவாக இருக்கட்டும், பிளேட்டு, ஸ்பூனு முத கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த 15 பொருள் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 38,850 ரூபா மட்டும் தான். 4 டைனிங் டேபிள் செட்டில் நீங்கள் என்னென்ன வைப்பீங்களோ அந்த பொருள் எல்லாமே இதில் இருக்குண்ணே. நம்ம அதாவது 1 2 பொருள் கொடுத்து ஒரு டேபிள் கொடுத்து என்னடா காம்பவுண்ட்றான்.
ஓகே, super.
நேரில் வந்து பார்த்து மொத்தமாக இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எத்தனை பொருள் இருக்குன்னு அதில் பார்த்துக்கோங்க. இந்த பவுலுனா 12, அந்த மாதிரி ஒன்னொன்றுக்கும் 4 டேபிளுக்கு என்ன கணக்கோ அந்த கணக்குக்கு தான் நம்ம வந்துட்டு பண்ணி கொடுப்போம்.
Okay,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இதெல்லாம் விட்டு இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போ வராங்க.
ம்,
அது மாதிரி என்ன இப்போ ஜூஸ் கடை டீ கடை எப்படி போடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்னொன்று ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட் கவுண்டர்.
ஓகே. ஓ, இதெல்லாம்
சேட்டுமே பார்த்தீங்கன்னா ஆமாம் பயங்கரமாக, அதாவது ஒரு காலேஜ் பக்கம் போடுறாங்கன்ற பட்சத்தில் பயங்கரமாக ஓடக்கூடியது. 4 2 சேட்டு கவுண்டர், 4க்கு 2. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோஸ்டரு, அப்புறம் ஃப்ரையரு, அடுப்பு, அது மாதிரியான அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக வாங்க போனீங்கனாலே பார்த்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு 10 ரூபாக்குள்ள வந்துடும்.
ஓ ரேட் ஆயிரும், ரேட் ஆயிரும். ஓ, டேபிளோட வந்துருதா?
ஆமாம் ஆமாம், ரவுண்ட் டேபிள், அதாவது வெளியே நின்று சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, டேக் அந்த மாதிரி.
ஓகே, ஆமாம், ஆ
அதுவும் சேம் அதே தான். 38,850 ரூபா இருந்தால் போதும் உங்களுக்கு. இந்த 13 பொருள் சேர்த்து வெறும் 38,850 ரூபாய் மட்டும்தான். இது மட்டும் இல்லை, முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த மாதிரி 12 காம்போ இருக்கு நம்ம கிட்ட. நேராக வாங்க. ஏன்னா ஒரு காம்போ சொல்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ, அந்த மாதிரி 12 காம்போலாம் சொன்னா பார்த்தீங்கன்னா வீடியோ 4 நாள் போகும்.
பெருசாக போயிருந்தா.
அதனால வந்துட்டு நேரில் வாங்க எடுத்துக்க. சரி டே நீ ஃபிக்ஸட் ரேட்டுன்ட்டுடா, இவ்வளோ பொருள் எடுத்தேன்னா ரேட்டு குறைக்க மாட்டேன்னு சொல்றடா. அதுக்கு இப்போ நான் வரேன், என் சந்தோஷம் என்னன்னா, சந்தோஷம் இல்லை எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அவ்வளோ பொருள் எடுக்கிறீங்கன்ற பட்சத்துலனா அந்த 12 காம்போ இருக்குல்லண்ணே, அதில் நல்லா பார்த்துக்கோங்க.
ஆமாண்ணா, இதில்
அந்த 12 காம்போல எந்த 5 காம்போ எடுத்தாலும் சரி, இந்த மிக்சி வந்து நான் கிஃப்டாக தரேன்.
ஓகே ஓகே
ஃப்ரீன்னு கூட சொல்லக்கூடாது, ஏன்னா ஃப்ரீன்னு அதை கூட தப்பு தான்.
ஓகே, காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருங்க,
கிஃப்டாக தந்துடுறேன் நான். ஆமாம், ஒரு 5 பொருள் சேர்த்து 5 காம்போ சேர்த்து எடுக்கிறாங்கன்ற பட்சத்தில் இந்த மிக்சி தந்துடுறேன். இல்லை எனக்கு ஜூஸ் மிக்சி வேண்டாம் தம்பின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அதுக்கு பதிலாக உங்களுக்கு ஜூஸ் மிக்சி நம்ம தந்துடலாம்.
கொடுத்துறீங்க.
இது என்னன்னா இதுவுமே நம்ம இவ்வளவும் பண்ணுறது இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கஸ்டமர்ஸ் ஆகிய உங்களுக்கு மட்டும்தான்.
ஓகே ஓகே
நம்ம கம்மியாக இன்னொன்று என்னன்னா ஒரு சில பேர்லாம் இப்படி சொல்றாங்க, அது ரொம்ப வருத்தமாக இருக்குடே, நீ ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குற, அதுக்காண்டி நீ சொல்ற ரேட்டு நான் எடுக்கணுமா அப்படி கேட்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கு. நீங்க விசாரிச்சு பார்த்துட்டு அது என்னன்னா ஓவரா பேசுறப்போ ஒரு வாக்குவாதம் ஆயிடுது.
ஓகே,
அது சண்டை போடுற ரேஞ்சுக்கு அவங்க தான் நம்மளை தள்ளிடுறாங்க இல்லையா? இன்னொரு கடையை போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்கன்ற ரேஞ்சுக்கு நம்மளை அந்த வார்த்தையை சொல்ற அளவுக்கு அவங்க நம்மளை தள்ளிடுறாங்க.
வெளியிடுறாங்க. ஓகே
இவ்வளோ பேர் இருப்பாங்க, இதுக்கு முன்னாடி பார்த்த கூட்டம் எப்பவுமே இருக்கும். அதனால எப்போ வேணா வரலாம். இப்பவும் சொல்றேன், உங்களுக்கு ஐடியா இருக்கு நான் பார்க்க வேண்டாம் அப்படின்னா தாராளமாக வாங்க, பார்த்துட்டு போங்க.
ஓகே ஓகே,
அதே போல இந்த மாதிரி பொருள் எடுக்கிறீங்கன்னா பட்சத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்னொன்று என்னன்னா ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு பொருள் எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மிக்ஸ் நான் கிஃப்டாக தந்துடுறேன்.
ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ரைட் ரைட் ரைட்,
ஆமா, ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, இல்லைன்னா அந்த 5 காம்போ எடுக்கிறாங்க, அந்த 2 இது என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா கஸ்டமருக்கு நம்மளும் ஒரு அளவுக்கு தான் குறைக்க முடியும், ரொம்ப குறைக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் அது வந்து அதுவும் ரொம்ப பேச்சா போயிடுது. உங்களுக்கு தெரிஞ்ச வண்டி கூட்டு விட்டாலும் நம்ம ஏற்றி விட்டு தான் போகிறோம் பொறுப்பா. இங்கே இருக்க வண்டி பிடிச்சி விட்றா தமிழ்னா நான் உங்களுக்கு முடிஞ்சாலும் கம்மியான வாடகையில பிடிச்சிடுறேன். டெலிவரி சார்ஜ் நம்மகிட்ட தனி தான்.
எக்ஸ்ட்ரா தான் கொடுத்தாகணும்.
ஆமாம்
ஓகே ஓகேண்ணா. ஸோ நம்ம லாஸ்ட் டைம் நிறைய காம்போஸ் பார்த்தோம், இந்த தடவை இன்னும் அதிகமாக போயிருக்கு.
ஆமாம் ஆமாண்ணா, கண்டிப்பாக
நீங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் தனியாக, ஆனால் நான் முக்கியமாக இப்போ நம்ம வீடியோ போகிறது எதுக்காகனா, ஹேண்ட் சைஸ்ன்னு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாண்ணே.
அவங்களுக்கு இது வரையும் பெரிய
அவங்கெல்லாம் நேரம் நம்ம கடைக்கு வந்துட்டு அந்த பொருளையும் அவங்க பார்த்துட்டு அந்த பொருளெல்லாம் பார்த்துட்டே கூட நமக்கு இல்லைடா டே நீ அதே ஃப்ரான்ச்சைஸில் இருக்க பொருளை நீ தருவேன்னு கேட்டால் நீ எடுத்துகிட்டு வாங்க. அந்த கொட்டேஷன்லேருந்து நான் உங்களுக்கு வந்து 10,000 20,000 நான் கம்மியாக தரேன்.
ஓ, அப்படி தருவீங்க.
அந்த மாதிரி.
அப்படி.
அதாவது அவங்க அதுல கேட்குற பொருள்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, 10,000 20,000 கூட கிடையாது. என்னால் முடிஞ்சல உங்களுக்கு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை குடிக்கணும்னா என்னால் ஒன்று தர முடியாது. அந்த மாதிரி பொருள், அந்த மாதிரி நம்ம அதே குவாலிட்டியிலண்ணே சேம் 202 கிரேடில் நான் தரேன் உங்களுக்கு. யாருக்கும் அந்த கிரேட்லாம் சொல்ல மாட்டாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா,
202 கிரேடில் வித்தவுட் கமிஷன். ஏன் உங்கள் கமிஷன் கொடுத்து ஏன் போகிறீங்க? நேராக இந்த மாதிரி கொட்டேஷன் இருக்குன்னு எனக்கு இவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு 20,000 30,000 நான் கம்மியாக தரேன், நீங்கள் என்கிட்ட வாங்க.
பண்ணி தரீங்க. ஓகே ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. வேற லெவல். Mr Camera channel பாட்டு கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பாக
ஸோ இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வீடியோ கூட போக வாய்ப்பு இருக்குது. அவங்க ரெண்டு வீடியோவும் பார்த்துட்டு வருவாங்க. நீங்கள் பார்த்துட்டு சிறப்பாக அமுச்சு விட்ருங்கண்ணா. Thanks.
கண்டிப்பாக.